ஏன்னா 3 பிள்ளைகள் இருக்கணும், 3 பிள்ளைகளும் படிக்கணும். 3 பிள்ளைய படிக்கணும்னு சொன்னான்னா ஒரு பிள்ளைய டியூஷனுக்கு பிள்ளைகளாக கிடக்கு.
எல்லா விதத்துலேயும் மக்கள் கஷ்டப்பட்டாலும் தான் இருக்கிறாங்க.
எங்களுக்கு அரசாங்கம் வந்து இதை வந்து பழைய நிலைமைக்கு வரணும்.
இது வந்து ஒரு மக்களை ஏமாத்துற வேலை தான் இது.
இப்போ வெளிநாடு போனால் நல்லா நல்லா இருக்கலாம்ன்ற இடத்துல எல்லாருமே போகிறதெல்லாம் குறியா இருக்கு நம்ம வழியா. மற்ற இங்கே வாழ்றதுக்கு யாருக்குமே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை தான் கேட்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் போய் லண்டனா கனடாக்காரனா வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்தியன்காரன் இந்தியா வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்கல.
டேக்ஸால வந்து கூட மக்களை வாட்டி எடுத்துக்கொண்டு சின்ன சின்ன ஒரு விலை குறைப்புகளை செய்து பொருளாதாரத்தால் நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம் வந்து காட்டுற மாதிரி இருக்குது.
ஆனால் நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற இப்படி கஷ்டப்படுறோம். நாங்கள் போய் தேர்தலில் வந்து முன்னிலையா நிற்க மாட்டோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கு, என்ன சமாளிக்கிறீங்க?
ஒருதான் பொருளாதாரம் வந்தோன்னா சரியான விலை உயர்வு, மற்ற வந்து பொருளாதாரங்கள் கூடுதலாக தட்டுப்பாடுகளும் இப்போ நிலவி கொண்டு வருகிறது. மற்ற என்னென்னா நாங்கள் என்ன சாதாரண ஒரு ஓட்டோ சாரதி தான். அந்த ஓட்டோவில் வர வருமானம் வந்து எங்களுக்கு காணாது. இப்போ ஓட்டோவில் வந்த ஒரு அளவான வருமானம் வந்து கொண்டு இருந்த போது இப்போ பிக்னின்ற ஒரு ஆப்ஸ் ஒன்று வந்து அப்போ பிக்னி வாகனங்கள் ரோட்டில் தான் வாகனங்கள் ஆட்டோக்கள் ஓடிக்கொண்டு இருக்கு. அதால் வந்து நாங்கள் சாதாரணமாக ஒரு 2000 ரூபா உழைச்சிக்கிட்டு போகிற நாங்கள் இப்போ பிக்னி ஆட்டோ வந்ததால் எங்களுக்கு வந்து 1000 ரூபா ஓடக்கூடிய எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. அதுக்காக நீங்கள் கேட்கலாம், எங்களை வந்து இப்படி பிக்னி வாகனம் ஓடிக்கொண்டிருக்கு, அதால் நீங்கள் ஏன் அந்த ரேட்டுக்கு ஓடையிலான்னு சொல்லி கேட்கலாம். பிக்னி வாகனம் ஓடுறவர்கள் வந்து வந்து ஒரு ரூட்டு இல்லாதவர்களும் வந்து ஓடுறாங்க. இப்போ பெட்ரோலுன்ற விலையிலும் வந்து 375 ரூபா பெட்ரோல் போகுது. எங்களுக்கு கோயில்கள் விடணும், அது விடணும், வாகன பார்ட்ஸுகள் எல்லாம் சரியான விலை மத்தியில் நாங்கள் வந்து முதல் ஓடினத்தை விட இப்போ 300 ரூபாய் போகிற இடத்துக்கு 400 ரூபா எடுக்கிறோம், 350 ரூபா கூடுதலாக எடுக்கிறோம், அதே அளவு தான் எடுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து 3 பிள்ளைகள் இருக்குது. எனக்கு வந்து என்ன சாதாரணமாக நான் ஒரு ஓட்டோ டிரைவர், ஏன்னா 3 பிள்ளைகள் இருக்குன்னு 3 பிள்ளைகளும் படிக்கணும். ஒரு நாளைக்கு படிப்பு செலவு வந்து டியூஷன் செலவு வந்து டியூஷனுக்கு போகிறேன்னு சொன்னால் 500 600 ரூபா ஃபீஸ் பண்ணிடுவேன். இப்போ 3500 ரூபா வேண்டணும். அவளும் வந்து எங்களே மாதிரி தானே. இப்போ எங்களுக்கு அவளுக்கு வந்து ரேட் கூடிக்கொண்டு போய்க்க எங்களுக்கு ரேட் கூடாது, கூடுதில்லை. சனம் வந்து சொல்லுதால் நீங்கள் ஆட்டோ ரேட்டு கூட கேட்குறீங்க கொள்றீங்கன்னு சொன்னேன். அப்போ நாங்களும் வந்து இதை நம்பி தான் நாங்களும் தொழில் செய்தால் இதால் வார வருமானத்தை கொண்டு போய் தான் எங்களை மனுஷி பிள்ளைகளை நாங்கள் பார்க்குறோம். மற்ற வந்து சாமான்கள் என்ன இப்போ வேண்ட போனால் ஒரு ரதப்பான் 60 ரூபா விதப்பான் இப்போ 150 ரூபா விற்கிது. அப்போ டபுள் மடங்குல ட்ரிபிள் மடங்குக்கு வந்துட்டுது.
எங்களுக்கு அரசாங்கம் வந்து இதை வந்து பழைய நிலைமைக்கு வரணும். வந்தால் தான் நாங்கள் எங்களை பிள்ளைகளை வசதியாக படிக்கிறதுக்கோ என்ன சம்பந்தமாக வேண்டுறதுக்கோ கொள்றதுக்கோ வசதியாக இருக்கும். விலை உயர்ந்து கொண்டு போய்க்கேன்னா எங்களுக்கு அந்த வருமானங்கள் காணாது. அதால் வந்து சரியான கஷ்டத்தின் நிலைமையை கஷ்டத்தை தான் நாங்கள் உள்வாங்குறோம். அதில் வந்து இப்போ ஒரு டியூஷனுக்கு போகிற புள்ள அடுத்த நாள் மூன்று புள்ள குடும்பத்தில் மூன்று பிள்ளைய படிக்கணும்னு சொன்னான்னா ஒரு பிள்ளைய டியூஷனுக்கு பிள்ளைகளா கிடக்கு, ரெண்டு பிள்ளைய டியூஷனுக்கு பிள்ளைகளா கிடக்கு. ஏன்னா வார வருமானம் காணாது. இப்போ 3500 ஃபீஸோட கேட்கணும், ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து 7000 ரூபா வருது. மூணு பிள்ளைகளை விட்டால் 10,500 ரூபா வருது டியூஷனுக்கு. அப்போ எங்களால் அந்த வருமானம் இல்லை. அதனால எல்லாரும் வந்து சொந்த வீடு வாசல்லையும் இல்லைன்னு எல்லாரும் வாடகை வீடு. நானில் வந்து வாடகை வீடுலாம் தான் இருக்கிறோம். எந்த ஊர் வந்து தீவகம். தீவகத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்து வீடுகள்லாம் இல்லாமல் போயும் அப்படி இப்படியுமா போயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து சரியான கஷ்டத்து மத்தியில வாழ வேண்டிய இதாக இருக்குது. இதால் வந்து எங்களுக்கு அரசாங்கம் தான் எங்களுக்கு இந்த உதவியை செய்யணும். ஏனெண்டா இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். இப்போ ஒரு அன்றைக்கு வந்து நான் பேக் பண்ண போனேன். ஒரு பேக் வந்து முந்தைய 500 ரூபா 600 ரூபாய்க்கு பண்ணேன். அன்றைக்கு வந்து 3500 ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. பெரிய கிளாஸில் படிக்க ஒரு அளவு வயசு கிளாஸில் படிக்க புக்ஸுகள் கூட கொப்பிகள் கூட. அப்போ பெரிய பேக்காக தான் பண்ணணும். சாதாரணமான ஒரு சின்ன பேக்காக கொண்டு போயிடலாம், கொண்டு போக கஷ்டம். அப்போ என்ன செய்யறது, விலை கொடுத்தா பண்ணணும். சப்பாத்தை வந்து 1000 ரூபாய்க்கு பண்ண சப்பாத்து இன்றைக்கு 4000 ரூபா சப்பாத்து சொல்றேன். அப்போ எல்லாமே என்ன சரியான கஷ்டம். எல்லாருக்கும் என்ன வெளிநாட்டு உதவி இல்லை, எல்லா மக்களுக்கும் வெளிநாட்டில் ஆக்கள் இருக்குன்னு இல்லை. உள்ளூரில் உழைச்சி தான் அந்த குடும்பத்தை கொண்டு வேண்டிய கட்டாயம் தேவையில் இருக்குது. அப்போ ஒரு நன்கொடையிலும் எங்களுக்கு கிடைக்கிறதும் இல்லை. அப்போ இதான் எங்களை பிரச்சனை. வாழ்க்கை செலவு வந்து இப்போ சாமான்கள் வந்து விலை உயர்ந்து கொண்டு போய்க்க எங்களை வாழ்க்கை செலவை நான் கொண்டு போக இல்லாமல் கஷ்டப்படுறோம். அதை விட இந்த வெயில் இது வந்து இவ்வளோ கஷ்டத்து மத்தியில நாங்கள் இந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கிறோம்.
அரசாங்கம் வந்து சொல்லுது வந்து விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு, மக்கள் இப்ப நடந்த பொருளாதாரம் வந்து ஸ்திரமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இப்ப அரசாங்கம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கு தானே. இதை வந்து இப்ப மக்கள் மத்தியில வந்து இதை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு காரணம் என்ன இருக்கு?
காரணம் என்னென்ன, விலை குறைஞ்சி வித்த சாமானுக்கு என்ன இப்போ 300 ரூபா விற்கிற சாமானை வந்து 10 ரூபா விலை குறைக்கிறோம். அதே நேரத்தில் விலை ஊட்ட போறோம்னு சொன்னால் 30 ரூபா விலை ஊட்டணும், ட்ரிபிள் மடங்கா விலை ஊட்டணும். ஊட்டி போட்டு மாதக்கணக்கில் 4-5 மாதம் விட்டுட்டு திருப்பி ஒரு ஒரு தேர்தலோ ஏதோ ஒன்று வரைக்கும் எனக்கு ஒரு 10 ரூபாய் விலை வச்சு மக்கள் மனசு தான் இவள் நாடணும். 10 ரூபா விலை குறைக்கிறதுல மக்கள் நாட போறது கிடையாது. எங்களுக்கு பழைய விலையில வந்து இருந்தால் நாங்கள் அரசாங்கத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுக்கு அரசாங்கத்தை நல்லா பிடிக்கும். ஆனா என்னது பிடிக்கும் எங்களுக்கு. ஆனா இப்ப பிடிக்காம போகுது என்னன்னா விலை உயர்ந்து சாமான்கள் விலை எங்களுக்கு எங்களை குடும்ப தேவைகளை வந்து பூர்த்தி செய்யலாம் கிடக்கு. அப்ப எந்த நாட்டிலயும் வந்து அரசாங்கம் தானே உதவி செய்யணும். இன்னும் ஒருத்தன் வந்து உதவி செய்ய மாட்டான். இப்ப நாங்க வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை தான் கேட்கலாம், எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்க போய் லண்டனா கனடாக்காரனா வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்தியன்காரன் இந்தியா வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாங்க கேட்கல. என்ன எங்களை அரசாங்கத்தை தான் நாங்க கேட்கலாம். எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு உரிமை. எங்களை அரசாங்கத்தை தான் கேட்கலாம், உரிமை இருக்கு. இப்ப எது எங்களுக்கு தேவைன்னு சொன்னாலும் வேணா எங்களை அப்பா அம்மா சகோதரத்தை தான் கேட்கலாம். நாங்க பக்கத்து வீட்டுக்காரில் போய் கேட்கலாம், அது எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆனா இப்ப இந்த எப்படியா இந்த நெருக்கடியில வந்து இப்ப அரசாங்கத்திட்ட கேட்க வந்து அரசாங்கம் வந்து இப்ப கேட்கிறார்கள் வந்து வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுது. இப்ப ஒரு போராட்டம், இப்ப போராட்டம் செய்தாலே இப்ப அந்த போராட்டத்தை வந்து அடிச்சு கிளைக்கிற அளவுக்கு தான் இப்ப போலீஸ் அதிகாரம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்ப இதை வந்து இப்ப நாங்க வந்து தன்மையாகவும் கேட்க முடியாது, போராட்டமாகவும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. நம்ம இந்த விஷயத்தை என்னென்ன அரசாங்கத்தை கொண்டு சேர்க்கிற அர்த்தம் நான்
அதுக்கு வந்து எங்கட உயர் அதிகாரிகள் இருக்காங்க தானே, அவையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் சாதாரணமான ஆட்கள் போய் அரசாங்கத்திட்ட போய் நாங்கள் ஜனாதிபதிட்ட போய் எங்களை கஷ்டம், எங்களை ஊரில் கஷ்டம், எங்களை மக்களை கஷ்டம்னு சொல்லல. எங்களுக்கு அந்த உரிய அதிகாரிகள்லாம் போய் வந்து அவர்கிட்ட வந்து போய் சொல்லணும். இதை வந்து அவர்களுக்கு வெளிப்படுத்தணும். எங்களை மக்கள் வந்து இப்படி கஷ்டப்படணும், எங்களுக்கு வந்து எங்களை மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கணும். அதுக்காக நாங்கள் போராட்டம் செய்து வன்முறையில் இறங்கினாலும் எதுவுமே கிடைக்காது. வன்முறைன்றது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இப்போ நாங்கள் வந்து யார்கிட்டையும் போராட்டம் செய்யலாம், அது வந்து பப்ளிசிட்டி தானே போராட்டத்தை.
இல்ல இப்ப வன்முறை இல்ல, போராட்டத்தை தான் போராட்டம் செய்யக்க வந்து அரசு தரப்பிலிருந்து எங்களை அழுத்தமும் வன்முறையும் தானே பிரயோகிக்கப்படுது.
ஓ, அதுதான் எங்களை தமிழ் மக்களுக்கு தான் அது நடக்குது, சிங்கள மக்களுக்கு அது இல்லை. தமிழ் மக்களுக்கு தான் அந்த வன்முறையில வந்து அடிக்கணும், போராட்டம் செய்யணும், கிளைக்கணும், எல்லாம் செய்யணும். சிங்கள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு தான் இது கிடைக்குது. அதை வந்து எங்களை அரசாங்கத்துக்கு தெளிவா சொல்லணும். என்னென்ன தெளிவா சொல்றதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. அதை வந்து அவையில தீர்மானிச்சு முடிவெடுக்கணும். இல்லை, இது வந்து எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏனென்றா நான் வந்து எந்த விஷய பிரச்சனை, எங்களை பிரச்சனையை கதைக்கலாம். இது வந்து போராட்டம் அது இது இதுல ஒரு பங்கு எங்களுக்கும் இருக்குதானே. எங்களுக்கு கஷ்டம்னு சொன்னோடனே நாங்கள் என்ன செய்யறோம்? ஒன்றுமே செய்ய இயலாத கட்டத்துக்கு தான் நாங்கள் இப்படி போராட்டங்கள் அதை செய்த வழியா அவைகள் வந்து ஒரு உன்னிப்பா வேற வேற நாடுகளும் பார்க்குங்கள், அப்ப இப்படி ஒரு நிலைமை நடக்குன்னு சொல்லி வேற நாடுகளும் உதவி செய்ய வேற முன்வரலாம். இப்ப தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு நிலைமை நடக்குது, அப்ப நாங்க தமிழ் மக்களுக்கு உதவி செய்யணும்னு அப்படியும் வர்றாங்க, வந்து கொண்டு இருக்கிறாங்க, வேற இனியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிக்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் ஒன்று கிடைக்கும். ஆனா நாங்கள் இப்படி போராட்டம் செய்தால் தான் அது வெளிப்படும், இல்லாட்டி வெளிப்படாது. இதான் உண்மை.
இந்த வருஷம் வந்து எலெக்ஷன் தேர்தல் வந்து நடப்பதற்கான சாத்தியம் இருக்கா?
அது எனக்கு தெரியல, தேர்தல் நடந்தாலும். ஆனா நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்து இப்படி கஷ்டப்படுறோம். நாங்க போய் தேர்தலில் வந்து முன்னிலையா நிற்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தையும் அவ்வளவு துன்பத்தையும் நாங்க அனுபவிச்சு நிற்கிறோம். எங்களுக்கு தேர்தல் வந்து தேவையில்லை இந்த மாதிரி தான் நாங்க இருக்கிறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்பத்திய பொருளாதார சூழ்நிலை வந்து நீங்க என்ன சமாளிக்கணும்?
பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் மோசமாக தான் போய்கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சம் சமாளிக்கிற கஷ்டமாக தான் இருக்கு. இப்போ எங்களுக்கு ஓரளவு ஓகே. விலைவாசிகள் அதிகமாக இருக்குது, போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் சிக்கலான நிலைமை தான் போய்கொண்டிருக்கு.
ஏன்னா இப்ப நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து சீராக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் வந்து சொல்லுது. ஆனா வெளியில வந்து பொருட்களோ சேவைகளோ விட்டு கொள்றதுல வந்து மக்கள் வந்து நிறைய சவால்களை வந்து எதிர்கொள்ளினாங்க. வெளிநாட்டுக்கு ஓடுறதா இருக்கலாம், அல்லது பதவி விலகிட்டு ஓடுறதா இருக்கலாம், வந்து இப்படியான இதுகள் வந்து இருக்கு.
ம்
ஆனா அரசாங்கம் வந்து சொல்லுது நாட்டோட பொருளாதாரம் வந்து சீராக்கப்பட்டிருக்கின்றது.
ம்
இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை முற்றா மறக்கிறேன் நான். ஏன்டா சீராயின மாதிரி தெரியல. எப்பவும் விலைவாசி பெருசாக குறையல. எல்லா விதத்துலேயும் மக்கள் கஷ்டப்பட்டாலும் தான் இருக்கிறாங்க. அப்போ அதனால சீராயின மாதிரி எனக்கு என்ன தெரியல. சொல்கிறாங்க இல்லையா, டொலர் குறைஞ்சிருக்கு, பெறுமதிகள் குறைஞ்சிருக்குன்ட்டு. ஆனால் நிலைமையை பார்க்கும்போது இன்னும் மோசமாக தான் போய்கொண்டிருக்குது.
இப்போ இந்த எரிபொருட்கள் விலைகள் வந்து அடிக்கடி குறைக்கப்பட்டு இருக்கு. இப்போ இந்த இதை வந்து குறைக்கப்படுறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
விலைகள் இல்லை, அது ஒரு கண் துடைப்புக்கு சும்மா ஒரு இப்போ பெட்ரோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டைக்கு 50 100 கூட்டுவாங்க, குறைக்க ஒரு 2 ரூபா 5 ரூபா குறைப்பாங்க. அதில் அதை வந்து விலை குறைப்புன்னு சொல்ல முடியாது தானே.
இப்போ இந்த எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து வெளிநாட்டை நோக்கி படையெடுக்கணும் தானே.
ம்.
இப்போ நாங்கள் போய் உழைக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். இப்போ இந்த அவர் வெளிநாடு போற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
வெளிநாடு அதான் இது அடுத்த கட்டம், அடுத்த சமுதாயம் வாழ முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்குது. அடுத்தடுத்த ஜென்ரேஷன் என்ன செய்ய போகிறாங்களோ, வேலை வாய்ப்பு இல்லாமல் காசு இல்லாமல், அதனால தான் இப்போ வெளிநாடு போனால் நல்லா வரலாம், நல்லா இருக்கலாம்ன்ற இடத்துல எல்லாருமே போகிறதெல்லாம் குறியா இருக்கு நம்ம வழியா. மற்ற இங்கே வாழ்றதுக்கு யாருக்குமே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, விருப்பம் இல்லாத இருக்கிறாங்க.
இப்போ இந்த வைத்தியர்கள் எல்லாமே வந்து நாட்டை விட்டு வெளியேறின அண்மையில வந்து இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு இந்த 3 மாதத்துக்குள்ள வந்து 115 ஆசிரியர்கள் வந்து பதவி விலகிட்டு, இப்போ வடக்குல மட்டும் பதவி விலகிட்டு வந்து வெளிநாட்டுக்கு போடணும் என்று அண்மையில் ஒரு பணிப்பவர்களால் வந்து தெரிவிச்சிருந்தார் தானே.
ஓ ஓ ம் ம் ம்
இப்போ இந்த இப்படியான விஷயங்கள் வந்து எப்படி எங்களை நாட்டை வந்து வளப்படுத்துறதுக்கு எப்படி உதவும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது காரணம் வந்து அவங்களோட ஆசிரியர் மேல சம்பளங்கள் வந்து இன்னும் கூட்டப்படையில தானே. ஆனால் பொருளாதாரம் இதாகி சாமானிய விலைவாசிகள் நல்லா உயர்ந்திருக்குது. ஆனால் சம்பளம் கூட்டுப்படையில. அப்போ அவங்களுக்கு சம்பளமே போதாமல் இருக்கும். ஆசிரியர்களுக்கும் சரி, அரசாங்கத்தையும் யாராக இருந்தாலும் சரி, இப்போ சம்பளம் போதாமல் இருக்கும். அதனால அவங்க தங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு பிள்ளைகள் படிப்புக்கு கூட இப்போ நிறைய செலவாகுது. அதனால போயிருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எல்லாரும் நாட்டோட்டு அவங்க போகிறதுக்கும் இதுதான் காரணம், பொருளாதார சிக்கல் தான்.
இப்ப இந்த வருஷம் வந்து தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தல் வந்து நடக்குமா நடக்காதா?
அது சொல்ல முடியாது, அது அவங்கள பொறுத்தது தான். அவங்க தான் முடிவு எடுக்கணும். அது நாங்கள் நடக்குமா நடக்காதான்னு
நடந்தால் வந்து யாருக்கு யார் ஜனாதிபதி வந்தா நல்ல என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை. இதை சிங்கள அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் யாருமே நல்ல மனுங்களால சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே நிறைய தமிழருக்கு எதிரான விரோத போக்கு எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதனால யாரையுமே நம்ப முடியாது. எப்போவுமே இத்தனை 40-50 வருஷமாக கொடுக்காத இனியா நமக்கு சந்திர போகிறாங்க. அப்போ அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு எப்போவுமே நல்லா நடந்து வர போகிறோன்னு நம்பிக்கை இல்லை.
இப்ப இந்த தமிழ் கட்சிகள் மீது உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு?
தமிழ் கட்சியிலும் அப்படித்தான், எந்த நம்பிக்கையும் இல்லை. தமிழ் கட்சியிலையும் எல்லாம் தங்களோட பதவிக்காக மட்டும்தான். மற்றபடி தமிழ் கட்சி தமிழருக்கு நல்லா செய்வாங்களான்னு நான் நினைக்கல.
பொருளாதாரம்ண்டா என்ன, இப்பத்திய பொருளாதாரத்தை கேட்குறீங்களா இல்லது வளமையா பொருளாதாரம் மேம்பட்டிருக்கான்னு கேட்குறீங்களா இல்லது?
இப்ப இல்ல, இப்ப அந்த பொருளாதாரம் வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறதா அரசாங்கம் சொல்லுது. அந்த நினைப்பு அந்த மேம்பட்ட விஷயத்தை வந்து மக்கள் எப்படி அனுபவிக்கணும்?
என்னை பொறுத்தவரையில் இதை மக்கள் அனுபவிக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னு சொன்னால் டேக்ஸால் வந்து கூட மக்களை வாட்டி எடுத்துக்கொண்டு சின்ன சின்ன ஒரு விலை குறைப்புகளை செய்து பொருளாதாரத்தால் நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம் வந்து காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் மக்களை வந்து உறிஞ்சி எடுக்கிற செயற்பாடாக தான் இதை நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் கூடுதலான ஆக்களும் அதை தான் சொல்கிற மாதிரி தெரியுது எங்களுக்கு.
இப்போ இந்த அரசியல் வந்து அரசியல் ரீதியான ஒரு செயற்பாட்டுக்காக வந்து விலை குறைப்புகள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறத வந்து கருத்தில் வந்து சொல்லப்படுது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ அந்த டொலர்ஸின் பெறுமதி வந்து ரூபாவால் கூட வலிக்கிட்டு நிறைய நாள் ஆயிடுது. ஆனால் விலை குறைப்புன்றது ஒரு சிறிய அளவில் இப்போ தான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய இது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டாதான் எல்லாரும் கருதுவினோம். அப்படித்தான் அது உண்மையானதும் அதுதான் நானும் நினைக்கிறேன்.
ஆனா அரசாங்கத்தினுடைய அறிவிப்பு வந்து விலைகள் வந்து குறைக்கிறோம்னு சொல்லி கடையில பேர் பொருள் இந்த விலையை கேட்க வந்து அது இன்னும் அதிகமாக கிடக்கு. இப்போ சார் வந்து ஒரு 100 ரூபா விற்கப்பட்ட சோடானுடைய பெறுமதி வந்து இன்றைக்கு 120 ரூபா. ஆனால் அரசாங்கம் வந்து விலையில வந்து குறைச்சி கொண்டிருக்கிறோம். பொருளாதார ரீதியான வந்து நெருக்கடியை அறவே இல்லாம பண்ணி மக்களுக்குரிய தீர்வு வந்து கொடுக்கிறோம்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது. இந்த இப்படி வந்து ஏன் அரசாங்கம் ஒரு பொய்யான விஷயத்தை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு?
இது வந்து ஒரு மக்களை ஏமாத்துற வேலை தான். அது விலைவாசியை குறைக்கிறோம்னு சொல்லி சொல்லிடுறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான் வந்து சாமான்கள் அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வந்து 3 மடங்குக்கு மேலே விலை உயர்ந்தது. இப்போ வந்து அரசாங்கம் அதை குறைக்கும் போது பருப்புக்கு 10 ரூபா, உருளைக்கிழங்குக்கு 5 ரூபா, அப்படித்தான் அந்த விலை குறைப்புகள் நடந்துட்டு.
அதுவும் வந்து குறிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் அந்த குறைப்பு இருக்கு.
அதுவும் அந்த சதோசா அப்படியான இதுகள்லாம் குறைக்கிறேன்னு சொல்லினா பழமையான வர்த்தகர்கள் வந்து அவையில் எந்த ஒரு மாற்றங்களையும் எந்த ஒரு இதையும் அவையாலையும் மேற்கொள்ள முடியாதோ அல்லது மேற்கொள்றதா தெரியல எங்களுக்கு. அது வந்து வளமையாக இருந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு அரசாங்கத்தின் ஏமாத்து விளையாட்டு தான். பேப்பர்கள்லையும் ஊடகங்கள்லையும் பெற ஒன்று தான். மக்கள் அதை அனுபவிக்கல என்றதான் எங்களுடைய
இந்த வருஷம் வந்து ஜனாதிபதி தேர்தல் வந்து நடக்குமா நடக்காது?
ஜனாதிபதி தேர்தல். இப்போ வந்து முதலும் தேர்தல் இந்த வருது இந்த வருதுன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு இருந்தது. இதுவும் என்ன நடக்கும்ன்றது தெரியல. ஏன்னா பொருளாதாரம் மேம்படாமல் மக்களின் வாழ்வாதாரம் மேம்படாமல் தேர்தல் ஒன்றை நடத்துறதுக்கு சாத்தியம் இல்லை. அவ்வளோத்துக்கு அரசாங்கத்திட்ட பணம் இருக்குமா, இல்லை அந்த பணத்தை செலவு செய்தால் அது எதிர்காலத்தில் மக்கள் எவ்வளோத்துக்கு பாதிக்கும்ன்றதும் ஒரு பிரச்சனை இருக்கு.
ஏன்னா தேர்தல் என்ற விஷயத்தை வந்து தேர்தல் ஆணைக்குழுதான் வந்து அறிவிக்கணும். இது மாறாக வந்து அரசாங்கமும் ஜனாதிபதி தான் அறிவித்து கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து தேர்தல் ஆணைக்குழு வந்து சுயமாக இயங்குறதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கவில்லையா?
இப்படி பார்க்க போறீங்க, இது வந்து ஒரு மக்கள் ஆணையற்ற ஒரு ஜனநாயகம் தான் நடந்து கொண்டிருக்குது. அப்படி பார்க்க போய் இலங்கை இந்த சட்டங்கள்ல வந்து இதுக்கெல்லாம் சரத்துக்கள் இதுக்கெல்லாம் அதிகாரங்கள் இருக்கோ நமக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது ஆறாற்று அதிகாரத்தை ஆறாறு எடுக்கிறன்ற ஒரு விவஸ்தை இல்லாமல் அவர் அறிவிக்க உண்மையிலேயே வந்து மஹிந்த தேசப்பிரியை தான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கணும்.
தேர்தல் அறிவிக்கணும். அதுக்கு முதலே வந்து வேல் முந்தி கொண்டு அறிவிக்கிறத ஆற்ற கையில் அதிகாரம் இருக்குன்றதே தெரியாத ஒரு மயக்க நிலையில தான் போய்கிட்டு இருக்கு.
அப்படி ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் யார் ஜனாதிபதி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்?
மக்கள் வந்து இப்போ ஒரு அரசியல் ஈடுபாடே இல்லாத நிலைமையை தான் மக்களை ஆக்கி வச்சிருக்குது. மக்களுக்கு வந்து கூடுதலான சுமைகளை சுமத்தி ஒவ்வொரு பிரச்சனைகளை உருவாக்கி அது அரசாங்கங்களாலோ அல்லது தானாகவோ மக்கள் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருக்க அரசியலை பற்றி இப்போ சிந்திக்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து அவ்வளோத்துக்கு இது இல்லை, சிந்திக்கணுன்ற ஒரு பக்குவமும் இல்லை.